மாநில அக்மார்க் ஆய்வகம் காங்கேயம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னாக்க தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய ஒரு திட்டம். இதனோட கான்செப்ட் என்னன்னா, விவசாயிகள் அறுவடை பண்ணினதுக்கு அப்புறம் மதிப்பு கூட்டி, மதிப்பு கூட்டினதுக்கு அப்புறம் வந்துங்க குவாலிட்டி பராமீட்டர்ஸ்லாம் நாங்கள் ஒரு ஒரு பொருளுக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த குவாலிட்டி பராமீட்டர்ஸை பேஸ் பண்ணி ஒவ்வொன்றுக்கும் அக்மார்க் தரம் நிர்ணயம் பண்ணுவோம். தரம் 1, தரம் 2, தரம் 3ங்கிற மாதிரி சிலதெல்லாம் இருக்கும். சில இடத்துல ஏ, பி, சிங்கிற மாதிரி இருக்கும். பொருளுக்கு தகுந்த மாதிரி தரம் வந்து நிர்ணயிக்கப்படும். லேபில் மட்டும்தான் டெஸ்ட் பண்ண முடியும். பொதுவாக நம்ம பகுதியில் வந்து தமிழ்நாடு முழுக்க 30 அக்மார்க் லேப் இருந்தாலுமே நம்ம மேற்கு மண்டலத்தில் ஏறக்குறைய 11 லேப் இருக்கு. திருப்பூர்ல 5 லேபு, ஈரோட்டில் 4 லேபு, கோயம்புத்தூர்ல ஒரு லேப் இருக்கு, 10 லேப் இருக்குங்க. இங்கே தான் வந்து அதிகப்படியான தர அக்மார்க் குறியீடு அதிகமாக செய்யப்படுது. ஏறக்குறைய தமிழ்நாட்டிலேயே 33லேருந்து, 25லேருந்து 33% வந்து நம்ம தான் பண்ணுறோம். இதனோட குறிக்கோளே என்னன்னாக்க தரம், தரம் தான் முக்கியம். எவ்வளவு ப்ரொடக்ஷன் இருந்தாலும், என்ன குவாலிட்டியில் இருந்தாலும் நம்மகிட்ட தரமான பொருள் குறியீடு கொடுக்குறோம். அந்த குறியீடு தான் அதனுடைய முக்கியமான நோக்கம். இந்த முக்கியமான நோக்கம் வந்து கன்சியூமர்னு சொல்லக்கூடிய உபயோகிப்பாளர்களுக்கு வந்து தரமான பொருட்கள் போய் சேரணுங்கிறது தான் இதனோட பிரதான குறிக்கோள். அதை பேஸ் பண்ணி தான் இந்த அக்மார்க் லேப் எல்லாம் செயல்படுது. இதுல நம்ம பகுதியில் குறிப்பா எண்ணெய், அனைத்து விதமான எண்ணெய்கள், அப்புறம் நெய், சர்க்கரை, மஞ்சள், மசாலா ஐட்டம், இதெல்லாம் நம்ம பகுதியில் பெருவாரியா பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து இந்த திட்டத்தை விளக்கறதுக்காகத்தான் இங்க நம்ம இந்த அரங்கத்துல வந்து இதனுடைய கண்காட்சிக்கு ஏற்பாடு பண்ணி, இதுல வந்து சிறு சிறு சின்ன டெஸ்ட் எல்லாம் போட்டு விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் காமிச்சிருக்கிறோம். இதுல முட்டை உட்பட அனைத்துமே நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம்.